வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகத்தினுடைய வரலாறு தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகம் தமிழ்நாட்டில் வந்து அருங்காட்சியகத்துறையால் வந்து பராமரிக்கப்பட்டு வரும் இருபது மாவட்ட அருங்காட்சியகங்களில் வந்து இதுவும் ஒன்றாகத்தான் காணப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தின் தலைமையகமான ஒரு திருநெல்வேலியில் வந்து இந்த அருங்காட்சியகம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா, அரசுக்கு சொந்தமான கட்டிடத்தில் செயற்பட்டு வரும் இந்த காட்சியகத்தில் சிற்ப பூங்கா, சிறுவர் பூங்கா, அறிமுக கூடம், மானுடவியல் கூடம், தொல்லியல் கூடம், இயற்கை அறிவியல் கூடம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓவிய கூடம் என ஐந்து காட்சி கூடங்கள் வந்து காணப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் தொல்லியல் அகழ்வாய்வு களங்களில் இருந்து பெறப்பட்ட முதுமக்கள் தாளி, தானிய குதிர், பழஞ்சிற்பங்களின் சதிக்கள், வீரக்கல், காளி தேவி, மகாவீரர், சண்டிகேசுவரர், நந்தி போன்றவை வந்து பழங்கால நாணயங்கள், கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பல்வகை கற்கருவிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டு நாயக்கர் பளியர், காணி இனம் பழங்குடி மக்கள் வந்து பயன்படுத்திய பொருட்கள், பழங்கால அளவை நாளிகள், சாடிகள் என பல்வகை தொல்பொருட்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தொடர்பான சேகரிப்பு பொருட்களும் வந்து ஊமைத்துரை கூடம் என்ற தனிப்பட்ட கூடத்தில் கூட வைக்கப்பட்டுள்ளதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகத்தினுடைய வரலாறை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.